ஆ பல்லவி, பிரியா கொடு.
அவ இதே இன்னும் சாப்பிடாம வச்சிருக்கா.
சாப்பிடுவா போடு.
ம், சாப்பிடு.
கார்த்தி, ஏன் சாப்பிடாம உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லைப்பா.
கார்த்தி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? ஆ, சொல்லு கார்த்தி. ஸ்ரீநிதியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
இல்லப்பா, உங்களை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். உங்களால எப்படி இப்படி நடந்துக்க முடியுது?
சொல்லு கார்த்தி.
உங்களால எப்படி இப்படி நடந்துக்க முடியுது?
என்னடா சொல்ற?
இல்ல, அது வந்துப்பா, ஸ்ரீநிதி நினைச்சு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது என்கிட்ட இவ்வளவு அக்கறையை வந்து விசாரிக்கிறீங்களே, உங்களால மட்டும் இப்படி என் மனசை புரிஞ்சுக்க முடியுது?
டேய், நீ கவலையா இருக்கிறது கூட நான் புரிஞ்சுக்க முடியலன்னா அப்புறம் நான் என்னடா அப்பா? ஆ, என்னடா
உண்மையிலே என் மேல அன்பு வச்சிருக்கீங்களாப்பா?
என்னடா இப்படி கேக்குற?
உனக்கு என்னடா திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம்?
ஒன்றும் இல்லப்பா, சும்மா தான் கேட்டேன்.
இங்க பார் கார்த்தி, ஸ்ரீநிதியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத. அந்த பொண்ணு சீக்கிரமா உன்னை புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவா.
அவ என்ன மட்டும் இல்லப்பா, உங்களையும் தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா.
என்னடா?
ஒன்றும் இல்லப்பா, கை கொஞ்சம் பெயினா இருக்கு, ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்.
சரி, ஓகே, குட் நைட்.
சரிப்பா.
நிவேதா எங்கேயாவது கிளம்பிட்டு இருக்கியா?
ஆமா, பார்த்தா தெரியல?
ம், தெரியுது, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்புற. கரெக்டா?
ம், கரெக்டா. என்ன இப்போ?
என்ன ஃபங்க்ஷன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்ப தெரிஞ்சுதான் நீ என்ன பண்ண போற?
கிஃப்ட் கொடுப்பேன். என்ன பார்க்குற சொல்லு.
என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு கல்யாணம்.
ம், அப்ப இந்தா பாரு, 5 பவுன் செயின்.
என்ன மாமா, ஏது உனக்கு எவ்வளவு காசு?
என் சம்பளத்துல மிச்சம் பிடிச்சு உனக்காகவே வாங்கினேன்.
என்ன மாமா, நிவேதாக்கு மட்டும்தான் கிஃப்டா, எனக்கு இல்லையா?
அப்படியா?
சாரிடா, மறந்துட்டேன். உனக்கும் கிஃப்ட் வாங்கி தரேன் நாளைக்கு.
ம்,
பென் பாக்ஸ் ஓகேயா?
பென் பாக்ஸா? எனக்கு மட்டும் பென் பாக்ஸ், அவளுக்கு ஜுவல்ஸா?
கொஞ்சம் வா, இங்க வா, என் கூட வாயேன். வா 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 வா. என்னைக்கு இருந்தாலும் நிவேதாவை நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுக்காகத்தான் அவளுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட். நீ நிவேதா கிட்ட சொல்லிடு, சரியா?
ம், இந்த டிசைன் சூப்பரா இருக்குல்ல? இந்த சாரிக்கு மேட்சிங்கா இருக்கும்.
ம், அதெல்லாம் விடு. மாமா உன்னை வெளியில கூட்டிட்டு போய் என்ன சொன்னாரு?
அதுவா, அவர் நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்த நடக்கும் நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்காரு, அதை தான் சொல்லிட்டு போறாரு. அது சரி, புடவை ஜுவல்ஸ்னு ஒரே அமர்க்கலமா இருக்கு, என்ன?
அதுவா, நாளைக்கு அனுஷியா இருக்கால என் ஃப்ரெண்டு, அவளுக்கு மேரேஜ், அதுக்கு நானும் அதையும் போறோம்.
அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டியா?
ம், இல்ல சொல்லாம போலாமேன்னு.
தெரிஞ்சா பெரிய பிரச்சனையே வரும், அதை உன்னால சால்வ் பண்ண முடியுமா?
சொன்னாலும் தான் ப்ராப்ளம் வரும். அதுக்கு சொல்லாம போயிட்டு வர்றது பெட்டர் இல்லையா?
ஐயோ நிவேதா, நீ அம்மாவை தப்பா புரிஞ்சு வச்சிருக்க. அம்மாக்கு உனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடந்தா சந்தோஷம்தான். ஆனா அம்மா இந்த கல்யாணம் ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோட நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இது தப்பா?
எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா? நாளைக்கு ஆதித்யா கிட்ட இந்த விஷயமா கண்டிப்பா பேசுறேன்.
பேசு, ஆனா அதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கு.
பயப்படாம போ.
நீயும் என் கூட வா.
சரி, நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வந்து உனக்கு சப்போர்ட்டா பேசுறேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
அக்கா, உன் கைப்பக்குவமே தனிக்கா. இப்படி ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுக்கா.
சாப்பிட்டுடா. உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆச்சுன்னா இந்த வீட்டுக்கு வரவா இன்னும் பிரமாதமா சமைச்சு போடுவா.
போதும்.
அம்மா.
நிவேதா, மஞ்சு, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்கன்னா என் வேலை முடிஞ்சிடும். என்ன என்ன அப்ளிகேஷன்?
அம்மா, அக்கா நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணுமா.
யார் நிவேதா? உன் ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டு அனுஷாவோட மேரேஜ்.
என்னம்மா எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
அக்கா கொஞ்சம் சாம்பார் ஊத்தேன்.
அங்கேயே இருக்க, எடுத்து ஊத்துக்க. அனுசியாவா? யார சொன்ன?
ஆதியோட ரிலேஷன்.
ஏய், நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்க? நிவேதா, உன்னை யார் அந்த கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாங்க?
என்ன நிவேதா, அக்கா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லு. உன்னை யார் இன்வைட் பண்ணது? ஆதியா இல்ல ஆதியோட ரிலேஷன்ஸா?
மாமா, நிவேதாவுக்கு ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், இன்வைட் பண்ணிருப்பாங்க. இவ அங்க போறதுக்கு பர்மிஷன் கேக்குறா. அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
என்னக்கா, உனக்கு பிடிக்கலன்னா அவளை போக வேண்டான்னு சொல்லிடு.
மாமா கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கீங்களா? அக்காவோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போலனா அவ மனசு கஷ்டப்படாதா? அதான் அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போலான்னு வெயிட் பண்றா. வேற ஏதாவது காரணம் சொல்லிட்டு கூட இவளால போக முடியும். ஆனா அம்மாவை ஏமாத்துனது தெரிஞ்சா அவங்க மனசு கஷ்டப்படும்னா பெர்மிஷன் வாங்கிட்டு போலான்னு வெயிட் பண்றா.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா அவ இப்ப அந்த இடத்துக்கு போறது அவ்வளவு நல்லது இல்ல. அது பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். அவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு சந்திக்காம இருக்கிறது நல்லது. சரி, ஆதிய பார்த்து நான் பேச மாட்டேன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் போலாம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
எங்க கல்யாணம்?
அடையார் பெருமாள் கோயில்ல.
சரி, நானும் அக்காவும் நாளைக்கு உன் கூட வரோம், சம்மதமா?
நம்மள இன்வைட் பண்ணாத இடத்துக்கு போய் எப்படிடா?
அக்கா,
நாம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவோம்.
அவ அந்த கல்யாணத்தை முடிச்சிட்டு நம்ம கூட வந்து சேர்ந்துக்கிட்டோம்.
ஓகே, அதுவும் சரிதான். என்ன நிவேதா?
ஓகேமா.
ஓகே.
சரி, வந்து உட்காருங்க, உங்களுக்கும் தோசை போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன இப்ப எல்லாம் ஓகேவா?
என்ன ஓகேவா? சொல்லாம போயிருந்தாலும் நிம்மதியா போயிருப்பேன். இப்ப சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு என்ன வேவு பாப்பாங்களான்னு ரொம்ப பயமா இருக்கு.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மேரேஜ் அட்டன் பண்ணாம வந்தோமா நேரேன்.
உன் பேச்ச போய் கேட்டேன் பாரு. புடி.
எல்லாம் சரியாதான் நடக்கும், நீ தைரியமா போயிட்டு வா.
நிவேதா, நிவேதா, இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க.
Thanks.
ஏய், எங்க போற?
இங்க பாருங்க, நம்மள ஃபாலோ பண்ண ஒரு குரூப்பே இருக்கு.
அதுக்காக என்ன பயந்து பேசாம போக சொல்றியா?
ஆதி, நீங்க தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும்.
இப்பவே இந்த கோயில வச்சு உன் கழுத்துல தாலி கட்ட நான் ரெடி. நீ ரெடியா?
முதல்ல உங்களுக்கு ஒரு வேலையை தேடிக்கங்க. அதுக்கப்புறம் என் கழுத்துல தாலி கட்டுறதை பத்தி பேசலாம். நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆதி நிவேதா கல்யாணம் நடக்காது. ரெண்டு பேரும் பழகிறது நிவேதாக்கு தான் ஆபத்து. என் பையன் தான் என் பேச்ச கேட்கல. நிவேதாவுக்கு நீங்க ஏதாவது புத்திமதி சொல்லி திருத்துற வழியை பாருங்க.
இதை பாருங்க, எங்க பொண்ணை எங்களுக்கு கண்டிக்க தெரியும். உங்க பையன் அடிக்கடி வந்து பாக்குறதுனால தான் நிவேதா மனசு ஆதி பின்னாடி சுத்திட்டு இருக்கு. முதல்ல உங்க பையனை கண்டிக்கிறத பாருங்க. அதை விட்டு எங்க அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க.
பெத்தவங்க நாங்க பேசிக்கிறோம், நீ கொஞ்சம் சும்மாரு.
இது ரெண்டு குடும்பத்துக்குமே ஒத்து வராத விஷயம். ஆதியும் நல்லா இருக்கணும், நிவேதாவும் நல்லா இருக்கணும். அதனால தான் சொல்றேன். இப்ப கூட ஆதி நிவேதாவும் பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டு தான் வரேன். நான் வரேன்.
அக்கா, நிவேதா கார்கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருப்பா, வா என்னன்னு போய் கேட்கலாம்.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? எல்லாத்தையும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
அம்மா தேங்க்ஸ்மா.
சரி, வண்டியில ஏறு. அக்கா.
ஏய், என்னாச்சுப்பா?
ஐயோ, வாங்கப்பா, தூக்குங்க.
அந்த ஆள் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருப்பா.
ஐயா
ஐயா ஐயா, அக்கா, யாரோ தண்ணி கொண்டு வாங்க.
தூக்கு.
தண்ணி அடிச்சிட்டோமா?
ஐயா எழுந்திரிங்க.
ஐயா ஐயா, எழுந்துருங்க ஐயா.
என்ன தம்பி ஆச்சு?
புதுசா வேலைக்கு சேர்ந்தவர்னு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
தண்ணி கொண்டு வர சொன்னீங்களா?
ஐயா
சீக்கிரம் கொண்டு வாங்க. தண்ணி தெளிங்க முகத்துல.
ஐயா
பாத்து மெல்ல மெதுவா தூக்குங்க.
மெதுவா தூக்குங்க.
என்னாச்சு? எந்திரியா.
என்னங்க ஆச்சு?
எந்திரியா.
தண்ணி குடிங்க ஐயா.
ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து கணக்கு எழுத வேண்டிய ஆள் நீ. கல்லு தூக்கணும்னு வந்தா முடியுமா? இந்த வேலை எல்லாம் உன்னால செய்ய முடியாதுன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். விடாப்பிடியா நின்னு இந்த வேலையை வாங்கிட்ட. இப்ப என்னாச்சு பாத்தியா? ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா யாரையா பதில் சொல்றது?
அப்பா கொஞ்சம் தள்ளுங்கப்பா, காத்து வருது.
மெல்ல மெதுவா தூக்குங்க.
என்னங்க ஆச்சு?
ஐயா தண்ணி குடிங்க.
என்ன அங்க கூட்டம்?
மெதுவா மெதுவா குடிங்க.
இவர் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாங்க சார்.
என்ன வேலை பார்க்கறாரு?
சித்தாள் வேலை.
சித்தாளா?
உங்களால இந்த வேலையெல்லாம் முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னேன் சார். நீங்க வேலை கொடுக்கலன்னா நான் பட்டினி கிடந்து சாவேன்னு சொல்லி கெஞ்சினார் சார். அதான் வேற வழி இல்லாம கொடுத்தேன் சார்.
கோபி, என்னடா இதெல்லாம்?
சரி வா என்னோட.
வேண்டாம் ராஜாராமா, நான் இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். நீ போ.
டேய் வாடா,
சொன்னா கேளு, எழுந்துரு எழுந்துரு வா,
வா. ம்,
பார்த்து பார்த்து சார், மெதுவா மெதுவா.
மெதுவா வா.
வான்றோம்ல. ம், ஜாக்கிரதை.
கோபி, இங்க வந்து வேலை பார்க்குற அளவுக்கு உன் நிலைமை மோசமாயிடுச்சா?
நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை அனுபவிக்கிறேன். உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு பலனை அனுபவிக்கிறேன்.
என்னடா இப்படி நொந்து போய் பேசுற? ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வர வேண்டியதானே?
எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வருவேன்? உயிருக்கு உயிரா பழகிட உன்னையே பிளாக்மெயில் பண்ணி பணத்தை பறிச்சு அந்த பலனைத்தான் அனுபவிக்கிறேன்.
டேய், உனக்கு பணம் தேவைப்பட்டது, எனக்கு ரகசியத்தை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம். இது எப்படிடா தப்பாகும்?
இல்ல, அது உன் பெரிய மனசு ராஜாராமா. ஆனா நான் செஞ்சது எப்படி இருந்தாலும் பிளாக்மெயில். நீ என்னை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்திருந்தேன்னா தண்டனையை அனுபவிச்சிருப்பேன். ஆனா நீ என்னை மன்னிச்சு விட்டுட்ட. ஆண்டவன் சும்மா விடல. அதான் இப்ப தண்டனையை அனுபவிக்கிறேன்.
ஏய், நடந்ததே நினைச்சு வருத்தப்படாத. சித்தாள் வேலை செய்ய வேண்டிய அளவுக்கு உனக்கு என்ன நிர்பந்தம்? வீட்டை விட்டு வெளியே வந்துட்டியா?
ஆமா,
ஏன்
உழைக்காம மத்தவங்க உழைப்புல உட்கார்ந்து திங்குறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு என் பொண்ணே என்னை பார்த்து கேட்டா. அதான் ஏதாவது வேலை செய்யலான்னு வெளியில வந்துட்டு.
நல்ல முடிவுதான். ஆனா வேலை செய்யணும்னு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா எங்கேயோ போகணும், என்கிட்ட வர வேண்டியது தானே?
இல்ல ராஜாராமா, நான் எப்படி எப்படி வந்து உன்னை பார்ப்பேன்? நான் உனக்கு பண்ணது என்ன சாதாரண துரோகமா? நீ எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா நீ என்னை மன்னிச்சு எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற. நான் அதுக்கு தகுதி இல்லாதவன் ராஜாராமா.
டேய் சுந்தரம், இவனுக்கு நம்ம ஆபீஸ்லயே நாளைக்கு ஒரு வேலை போட்டு கொடு.
ஆ சரி.
வேண்டாம் ராஜாராமா,
டேய் கோபி, அவன் நல்லதுக்கு தான் சொல்றான், அவன் சொல்றதை கேளு.
ஜெனிஃபர், நீயும் சுந்தரமும் சைட்ல வேலை முடிஞ்சதும் ஆபீஸ்க்கு வாங்க, நாங்க கிளம்புறோம்.
சார் நீங்க எங்க போறீங்க?
லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே வீட்டில் விட்டு வந்துடுறேன்.
வேண்டாம் ராஜாராமா, நான் வீட்டுக்கே வரதா இல்லை.
டேய் என்னடா நீ ஏன் இப்படி பயப்படுற? இத பார், உனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்ல உன் பொண்ணு சந்தோஷப்படுவா.
இல்ல சந்தோஷப்பட மாட்டா, என் மேல சந்தேகப்படுவா.
நான் தான் கூட வரையில, நான் வந்து சொல்றேன். வா, வரேன் சுந்தரம்,
பார்த்து அழிச்சுன்னு போடா அவனை,
சரி,
வரேன் ஜெனிஃபர்.
ஜாக்கிரதை. மாமா நம்ம போகலாம்.
ஓகே.
ம், ஏறு, பார்த்து.